வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. Plastic PET bottle shuttering அந்த தொழில் நம்ம ஆரம்பித்து வெகு சிறப்பாக போயிட்டுருக்குது. எல்லாருக்கும் சந்தேகம், என்னென்ன பிளாஸ்டிக்கை என்னென்ன விலைக்கு வாங்குறாங்க, இந்த தொழிலை ஆரம்பித்தா நம்ம ஜெயிக்க முடியுமா, இந்த தொழிலில் என்ன லாபம் கிடைக்கும், இப்படி பல்வேறு விதமான சந்தேகங்களோட நிறைய பேர் நம்மளை கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. தினமும் ஒரு 10 பேருக்கு மேலே இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக நம்மை வந்து சந்தித்து புக்கிங் போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நம்ம விடை சொல்லணும் இல்லையா? அப்போ நம்ம பெட் பாட்டில் மட்டும்தான் எடுக்க போகிறோமா, இல்லை எல்லா பிளாஸ்டிக் எடுக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதிகப்படியாக பெட் பாட்டில் எடுப்போம். எல்லா பகுதியிலும் பெட் பாட்டில் ஒரே மாதிரி கிடைக்காது. அதனால எல்லா பிளாஸ்டிக்கையும் நம்ம எடுப்போம். அப்போ என்ன விலைக்கு எடுப்போம், என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த டோர் பிவிசி, அந்த டோர் பிவிசி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாத்ரூம் டோரு அது செய்யக்கூடிய அந்த பிவிசி மற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைப் ஆஃப் பிவிசியை கிலோ 20 ரூபாய்க்கு நம்ம எடுப்போம். பெட் பாட்டில் 45 ரூபாய்க்கு எடுப்போம். இந்த பக்கெட், இந்த குடம், அந்த ஐட்டம் வந்து 35 ரூபாய்க்கு எடுக்கிறோம். WPPன்னு சொல்லுவாங்க வெள்ளை, அதை 39 ரூபாய்க்கு எடுக்கிறோம். சின்டெக்ஸ் பிளாக் 46 ரூபாய்க்கு எடுக்கிறோம். பிஹெச்டி கருப்பு பைப் 40 ரூபா. பிவிசி 35 ரூபா. WCR இந்த வெள்ளை உடைச்சல் 50 ரூபா. சொட்டு நூறுக்கு யூஸ் பண்ணுற அந்த ட்ரிப்பு பைப், அந்த ஓசை நீங்கள் அரைச்சி கொடுத்தா 47 ரூபாய்க்கு எடுக்கிறோம். இந்த ப்ளூ கலர் can, இந்த 50 லிட்ரு 200 லிட்ரு அந்த மாதிரி ப்ளூ கலர் can இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அரைச்சி கொடுத்தா 53 ரூபாய்க்கு நம்ம எடுக்கிறோம்.
கலர் can, எல்லா கலரும் மிக்ஸ் ஆன அந்த கலர் can வந்து 40 ரூபாய்க்கு எடுக்கிறோம். பச்சை பைப், இந்த HDP pipe 30 ரூபாய்க்கு எடுக்கிறோம். இந்த சேர், இந்த கம்ப்யூட்டர் பாடி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கிலோ 35 ரூபாய்க்கு எடுக்கிறோம். இந்த ட்ரே, இந்த கிரேடுன்னு சொல்லுவாங்க, இந்த ட்ரே கிரேட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உடச்சி கொடுத்தா 50 ரூபாய்க்கு நம்ம எடுக்கிறோம். இந்த ஜென்ரல் அந்த பிளாக் கலர் எல்லாமே வந்து பொறுத்த வரைக்கும் கலந்து, அதாவது இந்த ஆட்டோமொபைல் ஸ்டைலில் இருக்கிற அந்த பிளாக் கலர் அந்த டேஷ்போர்டு, மட்கார்டு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஜென்ரல் பிளாக் அந்த கேனு மற்றதெல்லாம் சேர்த்து அது வந்து கிலோ 22 ரூபாய்க்கு எடுப்போம். இந்த விலை வந்து இன்றைய மார்க்கெட் மதிப்பு. நிறைய பேருக்கு சந்தேகம் என்னன்னா, விலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் தினந்தோறும் மார்க்கெட் விலையை பொறுத்து தான் எல்லாமே எடுப்போம். நீங்கள் தயாரித்த அந்த பிளாஸ்டிக் துகள்களை நீங்கள் எங்கே அனுப்புவதற்கு முன் விலையை நீங்கள் செக் பண்ணிட்டு அனுப்பலாம். குறைந்தபட்சம் நீங்கள் எந்த லாட் உடைச்சிங்க அப்படின்னு சொன்னாலும் மினிமம் 1 டன் அப்படிங்கிறது இருக்கணும். அதாவது பெட் உடைச்சாலும் சரி, பிவிசி உடைச்சாலும் சரி, சின்டெக்ஸ் உடைச்சிங்கனாலும் சரி, ஒவ்வொரு டன் ஒவ்வொரு டன் நீங்கள் லாட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனம் இலவச பிக்கப் செய்யும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த தொழில் வந்து எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் கிடைக்கிறதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன காரணம்னா, அன்றாடம் நமது வாழ்வில் பிளாஸ்டிக் இல்லாத நாளே இல்லை, பிளாஸ்டிக்கை பார்க்காத ஒரு சூழ்நிலையே இருக்காது. தண்ணி பாட்டிலுக்கு பாட்டில் யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் can இருக்குது, 2 லிட்டர் can இருக்குது, 20 லிட்டர் can இருக்குது. அப்புறம் அந்த தண்ணியை வந்து பொறுத்தவரைக்கும் அந்த சின்ன டேங்க் மாதிரி அப்படிங்கிறது வைப்பாங்க, அது இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்குது. பிவிசி டோர்ஸ், பாத்ரூமுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த டோர்ஸ் இருக்குது. அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருப்பு கலர் பைப்பு, இந்த கம்ப்ரஸரில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஏர் ஓஸு, மற்றபடி பைப்பு, இப்படி ஒவ்வொரு நாளும் மனித வாழ்வில் கலந்திட்ட ஒரு பொருள் பிளாஸ்டிக். அப்போது உடையும், வீக் ஆகும், அதை தூக்கி போட்டு மாற்றுவாங்க. அந்த கழிவுகளை எல்லாம் சேகரித்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் தொழில் தான் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் உடைக்கிற தொழில். நம்ம இயந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் டிசைன், அதாவது எல்லா விதமான பிளாஸ்டிக்கையும் நமது இயந்திரம் உடைக்கும், பேப்பரெல்லாம் அரைச்சி கொடுக்கும். நிறைய தொழில் நம்ம பகுதியில் ஒரே மாதிரியான தொழில் ஆரம்பித்து போட்டிகளை உருவாக்கி அந்த போட்டியாளர்களிடையே நாம் முதலீட்டை இழந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு வியாபாரம் இருக்கு. ஆனால் போட்டி இல்லாத ஒரு தொழில், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய தொழில். நீங்க பார்க்கலாம், இந்த பிளாஸ்டிக் நம்ம சொன்ன அந்த பிளாஸ்டிக் கழிவுகளால் தயாரிக்கப்பட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து ரூஃபிங் ஷீட். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 3.5க்கு 6, 3.5க்கு 8, 3.5க்கு 10, 3.5க்கு 12ன்ற சைஸில் இது அவைலபிள். இப்போ இது மேலே லாரியே ஏறினாலும் இது உடையாது. நீங்கள் ஒரு தென்னந்தோப்பில் இன்னைக்கு கேரளா ஓடு போட்டு ஒரு கோழிப்பண்ணை அமைச்சா ஒரு தேங்காய் அது மேலே விழுந்ததுன்னா அந்த ஓடெல்லாம் நொறுங்கிடும். நம்ம கால்வனைசிங் ஷீட்டு போட்டிங்கனாலும் ஷீட்டு டேமேஜ் ஆகும். ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு போட்டிங்கனாலும் உடையும். ஆனால் அதற்கு மாற்றாக இந்த ரீசைக்ளிங் ஷீட்டை நீங்கள் போட்டால் தேங்காய் மேலே விழுந்தாலும் மரமே மேலே விழுந்தாலும் இந்த ஷீட்டு ஒன்றாகாது. அப்படி ஒரு உறுதியோடு இந்த பொருளை தயாரிப்பதற்கு நம்ம அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்பட்ட இந்த லேஸு, குக்கரி பேக்கெட்டு, நம்ம கேரி பேக்கு, பிளாஸ்டிக் இப்போ கவரு, அதெல்லாம் அரைச்சி கம்ப்ரஸ் பண்ணி தான் இந்த ப்ராடக்ட் தயாராகுது. எதுக்காக சொன்னால் இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல தொழில் வாய்ப்பை பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை. பல்வேறு போட்டி தொழிலை ஆரம்பித்து போராடி தோற்பதை விட புதிய தொழிலாகவும் அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு தொழிலாகவும் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழிலை ஆரம்பிங்க. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு பெரிய லெவல்ல இந்த தொழிற்சாலைகள் நகர்ப்புற பகுதிகள், கிராமப்புற பகுதிகளில் தொடங்கப்படலை. அரசாங்கம் முயற்சி செய்து திட கழிவு மேலாண்மை திட்டத்தில் இந்த இயந்திரங்களை கொடுத்தாங்க. முறையான செயல்பாடு இல்லாமல் அதுவும் முடங்கி போனது. ஆனால் இதன் மூலம் பல கோடி ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு தொழில் என்பதால் தொடர்ந்து இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தவும், எதிர்காலத்தில் இயற்கையை பாதுகாக்கும் விதமாக இந்த மண்ணை பாதுகாக்கவும், மனிதன் இந்த பிளாஸ்டிக்கை முறையாக கையாள வேண்டும் என்ற ஒரு பொதுநல நோக்கத்தோடும் ஒரு வியாபாரமாக இதை உங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்து அதன் மூலம் அந்தந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை எல்லாம் மேலாண்மை செய்து ஒரு மிகப்பெரிய வருவாயை ஈட்டும் வகையில் இந்த திட்டத்தை நம்ம கொடுத்துருக்கிறோம். இதை பற்றி நாங்கள் கள ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு நிறுவனம் ராஜ்கோட்ல இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம். மாதம் 2000 டன் எடுத்துக்கிறோம், நீங்க எம்ஓஐ சைன் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து நம்மளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன் பெங்களூர்ல இருந்து ஒரு டீம் என்னை சந்திச்சாங்க. அவர்கள், சார் பெட் பாட்டில் எத்தனை டன் வேணாலும் கொடுங்க, நாங்க உடனே எடுத்துக்கிறோம். நான் கேட்டேன், இவ்வளவு வாங்கி நீங்க என்ன பண்றீங்கன்று. அவங்க சொன்ன விஷயம், இது எல்லாமே வந்து இந்த சோபாவிலையும் சேர்லையும் பயன்படுத்தக்கூடிய அந்த ரெக்ரின் ஃபோம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ லேட்டஸ்டா வர சோபாலாம் இந்த புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டா இருக்கும், பெரிய சோபாவா இருக்கும். உள்ள உக்காந்தோம்னா அந்த குஷன் எஃபெக்ட் நல்லா இருக்கும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பாலிஸ்டர் பஞ்சு தான் பயன்படுத்தப்படுகிறது இந்த ரெக்ரின் ஃபோமுக்கு. அடுத்ததா குறிப்பாக இந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் எக்கோ ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பாலிபேடிங், இந்த ஃபைபரை ஒரு ஃபோம் ஷீட் மாதிரி தயாரித்து அதை சுவர்களில் பொருத்துவதன் மூலம் அந்த எக்கோ அரெஸ்ட் ஆகும். அக்க பெரிய பெரிய ஆடிட்டோரியம், பெரிய பெரிய மால்களில் அந்த எக்கோ ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாலிபேடிங் யூஸ் பண்றாங்க. அதற்கு இது அதிக லெவல்ல பயன்படுகிறது. அடுத்ததாக துணி தயாரிக்கும் அந்த பாலிஸ்டர் இழைகளுக்கு இது பயன்படுகிறது. நம்ம ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில நிறைய விஷயங்கள், அந்த வந்து மிரர்ல இருந்து டேஷ்போர்ட்ல இருந்து இப்போ அந்த சைடு டோர் பேடுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உருவாக்கக்கூடிய அந்த வெர்ஜின் மெட்டீரியலோட இந்த ரீசைக்ளிங் மெட்டீரியலை மிக்ஸ் பண்ணி தான் தயாரிக்கிறார்கள். இப்படி இந்த பிளாஸ்டிக்கோட தேவை பல்வேறு தொழிற்சாலைகளில் பல்வேறு விதமாக பயன்படுத்தப்படுவதால் அன்றாடம் நம் வாழ்நாளில் பயன்படுத்தி தூக்கி வீசப்பட்ட அந்த பொருட்களை எல்லாம் தரம் பிரித்து ரகம் வாரியாக நீங்க உடைத்து கொடுத்தால் எவ்வளவு உடைத்து கொடுத்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்துடன் இந்த தொழில் வாய்ப்பை நமது Coolking Eco Recycling நிறுவனம் தமிழகத்திற்கு நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம்.